அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனில் கூறுகிறான், சூரத்து தஹ்ரீமில் ஆறாவது வசனத்தில் கூறுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு கு அன்ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. ஈமான் கொண்டவர்களே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நீங்கள் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இங்கே நம்முடைய குடும்பத்தார்களையும் சேர்த்து சொல்கின்றான். இன்று நம்முடைய குடும்பத்தார்கள் பித்அத்தை செய்தாலும் நம்முடைய குடும்பத்தார்கள் ஷிர்கை செய்தாலும் நாம் பார்க்காமல் விட்டுக் கொள்கின்றோம். இமாம் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், இமாம் கத்தாதா ரஹிமுல்லா, இமாம் முஜாஹித் ரஹிமுல்லா அவர்கள் எல்லாம் இந்த வசனத்திற்கு கூறினார்கள், உங்களுடைய குடும்பத்தார்கள் ஏதாவது பாவத்தை செய்த செய்ததாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதை நீங்கள் தடுத்து நிறுத்த வேண்டும், நல்ல வாக்கால் நீங்கள் அவர்களுக்கு கூற வேண்டும் என்று கூறினார்கள். ஆகையால் அன்பார்ந்தவர்களே, நம்முடைய குடும்பத்தார்கள் ஏதாவது தவறுகளை செய்தால் அதை நாம் தான் திருத்த வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து அருள் புரிவானாக.